யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
SMPM NGPM தேவனால் எழுப்பப்பட்ட ஒரு சுதேச உள்நாட்டு மிஷனரி இயக்கம். ஆண்டவர் இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். SMPM NGPM இந்தியாவின் 25 மாநிலத்தில் 240 மிஷினரிகள் 178 பணித்தளங்கள் அமைத்து 138 விதமான மக்கள் இனங்களுக்கும், நேபாள், பூட்டான், பங்களாதேஷ் நாடுகளில் 22 விதமான ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிறோம். இயக்கம் ஆரம்பித்த கடந்த 6 ஆண்டுகளில் 8140 பேருக்கு திருமுழுக்கு கொடுத்து 840 கிராமங்களிலே சபை உருவாக்கி 53 கிராமங்களிலே ஆலயம் கட்டி முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை ஆராதிக்க வழிவகை செய்துள்ளோம். ஜெபம், தியாகம், எளிய வாழ்க்கை, பரிசுத்தம், வேதவசனத்திற்கு கீழ்ப்படிதல் என்ற கொள்கையுடன் ஜெபியுங்கள் புறப்பட்டு போங்கள் என்ற சவால்களை அனைத்து திருச்சபைகளுக்கும் சவாலாய் கொடுக்கிறோம். பாரதம் என்றால் 148 கோடி மக்கள் கூட்டம் என்று பொருள். 6154 ஜாதிகள், 1600 பாஷைகளை, பலவிதமான வழிபாடு கலாச்சாரம் கொண்ட அகன்ற நம் தாய்நாட்டில் 4 லட்சம் கிராமங்களிலே ஆலயம் இல்லை. இந்தியாவில் 28,000 பின்கோட்டில் 18,000 பின்கோட்டில் ஒரு ஆராதனை ஸ்தலம் கூட இல்லை. எப்படியாயிலும் சொர்க்க போக வேண்டும் என்ற பேராளவுடன் தான தர்மங்கள், விரதம், கால்நடையாக புண்ணியஸ்தலம் விமோசனம் தேடி சமாதானம் என்று அலைகிறவர்களுக்கு நீங்கள் தேடும் நிம்மதி இயேசு கிறிஸ்தில் மட்டுமே உண்டு என நம் தாய்நாட்டு மக்களுக்கு அறிவித்து இயேசு கொடுக்கும் சுபிட்சமான வாழ்வு பெற உங்களை அழைக்கிறோம். முதியோர் கல்வி திட்டம், டெய்லரிங், கணனி பயிற்சி கொடுத்து சுய வருமானம் பெருக உதவுகிறோம். உள்ளூர் தலைமைத்துவம், சபைகளை நடத்த முறையான இறையியல் கல்வி கொடுக்கிறோம். 8 விடுதியில் 458 ஆதிவாசி விசுவாச குழந்தைகள், மணிப்பூர் கலவரத்தில் பாதிக்கப்பட்டு காடுகளில் வாழும் விசுவாசிகளுடைய குழந்தைகள் 58 பேருக்கு உணவு, உறைவிடம், ஆங்கில கல்வி கொடுக்கிறோம். 2030க்குள் மிஷன் இந்தியா திட்டத்தின் மூலம் 100 பயிற்சி வளாகம், ஒரு பயிற்சி வளாகம் மூலம் 100 சுதேச மிஷினரிகள், ஒரு உள்ளூர் மிஷினரி 10 சபைகளை எழுப்பி 5 கிராமத்திற்கு ஒரு சுதேச மிஷினரி நியமிக்க விசுவாசத்தோடு உழைக்கிறோம். மாதந்தோறும் ஆத்மா சவால் என்ற பத்திரிகை வெளியிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை சந்திக்கும்போது வெறுங்கையோடு நாம் யாரும் செல்லக்கூடாது. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச எல்கையிலே விந்திய சாத்பூரா மலையிலே பாவ்ரா ஆதிவாசி மக்கள் நாங்கள்தான் கடவுளின் குழந்தைகள் என கூறும் இவர்கள், கடவுள் உலகத்தை அழிக்கும்போது எங்கள் குடும்பத்தை மட்டும் காப்பாற்றினார், அந்த போட் இந்த மலையில்தான் இறங்கிற்று என சொல்லும் இந்த மக்கள் விபச்சாரம், வேசித்தனம், பலதார திருமணம் அழிந்து காணப்படுகிறது.
பெண் குழந்தைகளுக்கு 10 வயதில் திருமணம் செய்து காலில் விலங்கு மாட்டி திருமணமானவள் என அடையாளம் காட்டி இவளை விபச்சாரமாக்குகிறார்கள். இந்த ஆதிவாசி குழந்தைகள் வாழ்வில் மலர்ச்சி பெற பௌரா ஆதிவாசி குழந்தைகள் விடுதி மகாராஷ்டிரா நந்தூர்பார் என்ற இடத்தில் கட்ட 15க்கு 10 ஒரு ஹால் 1 லட்சம் ரூபாய் தேவை. ஸ்பான்சர்கள் குடும்ப பேர் அந்த ஹாலில் பதிக்கப்பட்டு தினம் ஜெபம் ஏறெடுக்கப்படும். குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல், பஞ்சாப், ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, பீகார், யூபி, உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களிலே ஆலய கட்டுமான வேலை நடந்து வருகிறது. ஆலயம் கட்ட 7 லட்சம் ரூபாய், 5 லட்சம் ரூபாய், கச்சா ஆலயம் கட்ட 3 லட்சம், 2 லட்சம் தேவை. ஒரு மிஷினரியை ஸ்பான்சர் செய்ய மாதம் 3000 ரூபாய், ஒரு ஆதிவாசி குழந்தை படிக்க வைக்க மாதம் 600 ரூபாய், மிஷினரி குழந்தைகளை படிக்க வைக்க 1000 ரூபாய் தேவை. கிறிஸ்துமஸ் காலங்களில் உள்ளூர் பூஜாரிகள், வார்டு உறுப்பினர்களை விருந்தினர்களாக அழைத்து கிறிஸ்துமஸ் விழா கிராமங்கள் தோறும் நடத்த மிஷினரிகளுக்கு புத்தாடை வாங்க 3000 ரூபாய் தேவை. ஒரு ஆதிவாசி குழந்தைக்கு புத்தாடை வாங்க 600 ரூபாய் தேவை. உங்களுடைய சிறப்பு நன்கொடைக்கு 80G exception உண்டு. இந்த மாபெரும் மிஷினரி தரிசன ஊழியத்தில் உங்கள் விசுவாச தீர்மானம்தான் என்ன?
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் 600 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?
Nehemiah New Generation Partaker Movement NGPM, State Bank of India, account number 42 17 80 20 691, IFSC code SBIN0061767, Chennai Thiruvancheri branch. Salvation Mission Partaker Movement SMPM, Canara Bank, Selaiyur branch, account number 12 00 34 54 94 90, IFSC code CNRP0005652. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களில் கன்சியூமரிசம் இல்லை என்றால் நுகர்வோர் வாரியம், பொருட்களை வாங்கி குவிக்கிறதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வேத புஸ்தகத்தில் நம்முடைய கண்களுக்கு காவல் வைக்க வேண்டும் என்று எழுதி, உன் கண்களுக்கு நீ காவல் வை என்று சாலமோன் என்ற ஒரு பெரிய ஞானி நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஏனென்றால் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்கள் தான் நம்ம நிறைய நேரங்களில் விழ வச்சிருது பார்த்துடுங்க. என் அன்புக்குரியவர்களே, இந்த லேடிஸ் ஜென்ட்ஸ் மீட் பண்ணுறதுலேயும் சரி, பொருட்கள் வாங்குறதுலேயும் சரி, இந்த கண்கள் தான் நம்ம நிறைய நேரங்களில் விழ வைத்து விடுகிறார். அதனால தான் உன் கண்கள் வெளிச்சமாக இருக்க கடவுது, உன் கண் வெளிச்சமாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து ஆலோசனை சொல்கிறாரு. சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு சிஸ்டர் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு பர்த்டே, அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு எப்படியாவது அவருக்கு தெரியாமல் ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி கடைவீதியாக போயிட்டுருக்காங்க. அப்படி கடைவீதியாக போகும்போது ஒரு கடையில் ரொம்ப அழகான சாரீஸ் எல்லாம் நிறைய தொங்க விட்டுருக்காங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு சரி உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்க்குறாங்க. அன்புக்குரியவர்களே, பார்த்த பிறகு தான் தெரியுது ரொம்ப அழகாக இருக்குது, விலையும் குறையாக இருக்குன்னு சொல்லி அவங்க சில புடவைகளை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டதுக்கப்புறம் எல்லாம் பார்த்தா இவங்க கொண்டு போன காசு சரியாக இருக்குது. ஆகவே என்ன பண்ணுறாங்க, அவருக்கு பர்த்டேக்கு இன்னும் டைம் இருக்குது, அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வந்தானா எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி சாரியை மட்டும் எடுத்துகிட்டு போயாச்சு. அங்கே வீட்டுக்கு போனால் வேற ஒரு பிரச்சனை, பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க முடியல. என் அன்பானவர்களே, எதுக்காக இதெல்லாம் ஒருவேளை இது நடந்த சம்பவம் தான் என்றாலும் இது ஒன்றும் அவ்வளோ சீரியஸ் மேட்டர் கிடையாது. அருமையானவர்களே, போன நோக்கம் இந்த கண்களின் பார்வை என்பது எவ்வளவு கேவலமான ஒரு நிலையில் சிக்க வைத்து விட்டது பாருங்களேன். அவங்க கணவருக்கு பர்த்டேக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுன்றது ஒரு நல்ல ஆசை. ஏன்னா கணவன் மனைவியுடைய அந்த அன்புக்கும் ஐக்கியத்திற்கும் அது ரொம்ப அவசியம் தேவை, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சிஸ்டருக்கு யாருக்குமே நிறைய இருந்திருக்கும்ல, சரி அவருக்கு பர்த்டே வர மாதிரி இவங்களுக்கும் வரும் இல்லையா? அந்த டைமில் ஒருவேளை அவருக்கும் இதே மாதிரி அவளுக்கு ஒரு நல்ல புடவை எடுத்து கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்திருக்கும் இல்லையா? அதுவும் தெரியாமல் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, தெரியாமல் கொடுத்துட்டு அதில் இருக்கிற மகிழ்ச்சி அளவு கடந்த மகிழ்ச்சி. ஆனால் இப்போ பாருங்கள், உங்கள் புடவையை எடுத்துகிட்டு போய் அவர் கையில் புடவையாக கொடுக்க முடியும். என் அன்புக்குறையில் இப்படி தான் நிறைய நேரங்களில் கண்களின் காட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுகிறோம். அருமையானவர்களே, இன்றைக்கு என்னை பொறுத்தவரையிலையும் நம்முடைய பிள்ளைகள் பல பட்டணங்களில் பல நாடுகளில் வேலைக்காக போயிருக்காங்க. உண்மையிலேயே நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நல்லா ஆசீர்வச்சிருக்காரு. படித்து முடித்த உடனே அவங்க எதிர்பாராமல் கை நிறைய சம்பளம், இல்லை 1.5 லட்சம் மாதந்தோறும் 2 லட்சம் மாதந்தோறும்ன்றது நிறைய நம்முடைய பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப சாதாரணமான காரியமாக இருக்கிறது. அதற்காக நான் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறேன். ஆனால் கர்த்தர் தான் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கார், எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அன்புக்குரியவர்களே, இந்த ஆசீர்வாதத்தில் நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு குறைந்தபட்சம் தசம்பாமையாவது கொடுக்கறதுக்கு நம்ம ஊக்குவிக்கணும். அதான் எனக்கு கொடுங்க, அதை எங்கள் ஊழியத்துக்கு கொடுங்க அப்படின்றத நான் சொல்ல வரல. உங்களுக்கு பிடிச்ச ஊழியத்தை நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஆலயங்களுக்கு கொடுங்க. ஆனால் இது ஒரு பேசிக் டிசிப்ளின் பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, நிறைய பேரண்ட்ஸ் வந்து தங்களுடைய பிள்ளைகளிடத்துல இந்த பேசிக் டிசிப்ளினை சொல்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம் இஸ்ரவேலை நீ நன்றாய் இருப்பதற்குன்னு சொல்லி உபாகமம் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லிட்டு, உன் பிள்ளைக்கு நீ கருத்தாய் போதித்து, இல்லை உன் மணிக்கட்டில் கூட கர்த்தருடைய வார்த்தை எழுதப்பட்டு கர்த்தருக்கு பரிசுத்தங்கிறது உன் பிள்ளைங்க எப்பொழுதும் பார்க்கணும் அப்படின்றது அந்த இடத்துல எழுதியிருக்கு. அப்படின்னா நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல பாதைகளை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை, சரியா? இது ஒன்று. இரண்டாவது, அம்மா போன ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போனியா, கோயிலில் என்ன வார்த்தை தியானிச்சாங்க அப்படின்றத கொஞ்சம் கேளுங்களேன். அப்படி போக முடியாத அளவுக்கு டயர்டாக மக தூங்கிட்டா, அம்மம்மா நான் போயிட்டு வந்தேன் இன்னைக்கு இந்த கோயிலில் இதுதான் பிரசங்கம் பண்ணாங்கன்னு சொல்லி 3 குறிப்பு சொல்லியிருப்பாங்க இல்லையா, முக்கியமான பாயிண்ட்ஸ். அதையாவது உங்கள் மகளுக்கோ மகனுக்கோ சொல்லிட்டு ஒரு சின்ன ஜெபம் பண்ணால் ஒரு சின்ன தொடர்பு இருக்கும் இல்லை. இன்னைக்கு ஆமாம், ஒரு டெய்லி பைபிள்லேருந்து அவசர அவசரமாக போனாலும் பரவாயில்லம்மா, ஒரு வசனத்தையாவது நீ படிக்காமல் போயிடாத அப்படின்றத சொல்லி நீங்கள் அனுப்புனீங்கன்னா, ஐயோ எங்கள் அம்மா என்னை கண்டிக்கிறாங்களே, எனக்கு வார்த்தை சொல்ல சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும் பார்த்துக்குங்க. அது மாத்திரம் இல்லை, டெய்லி வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க இல்லையா, கர்த்தருக்கு நன்றி செலுத்தும்படி இன்று இயேசுவினிடத்தில் பேசினாயா, இன்று இயேசுவோட ஜெபம் பண்ணாயா. அன்புக்குரியவர்களே, இதை நம்முடைய பிள்ளைகளோட நம்ம சொல்லலைன்னா, இன்றைக்கி சிட்டியில் வாழ்கிற பிள்ளைங்க, நான் சிட்டியில் வாழ்கிறதுனால சொல்கிறேன், நிறைய இடங்களில் லிவிங் கெட்டுக்குதரில் பிள்ளைகள் இன்வால்வ் ஆகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அந்த அம்மா வந்து இன்னொரு மார்க்கத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க தான், வயதும் 83, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க வாயிலிருந்து சொன்ன வார்த்தை என்ன, இன்னைக்கு வளருகிற வாலிப தம்பி தங்கச்சிமாரை குறித்து என்னால் தூங்க முடியலை, எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது, எல்லா பிள்ளைகளும் லிவிங் கெட்டுக்குதரில் இன்வால்வ் ஆகிட்டு இருக்காங்களே அப்படின்னா என்ன நீங்கள் கேட்கலாம். கல்யாணம் ஆகலாமே என்ஜாய்மெண்ட் பெற்றுடுங்க, கல்யாணம் ஆகாமலேயே தேவையான குழந்தையும் பெற்றுக்கிடலாம். அருமையானவர், இதெல்லாம் நடைமுறையில் சரியாக இருக்கும். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு மனசு இருக்குது, ஒரு இதயம் இருக்குது, இங்கே கடவுளுடைய ஆவி இருக்குது. என் அன்புக்குரியவர்களே, சற்று யோசித்து பாருங்க. எல்லாவற்றையும் ஏமாத்திரலாம், ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கடவுளுடைய ஆவியை உங்களால் ஏமாற்றவே முடியாது பார்த்துக்குங்க. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பிள்ளைகளை எப்படிப்பட்ட வழியில நான் நடத்துகிறோம் அப்படிங்கிறத சற்று யோசித்து பார்ப்போம். 1 யோவான் 3 அதிகாரம் 18 இருந்து நான் வாசிக்கிறேன், கவனிங்க. என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் பேச்சினாலும் அல்ல, செயல்களினாலும் உண்மையினாலும் அன்பு செலுத்துங்கள். இதனாலே நாம் சத்தியத்துக்கு உட்பட்டவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்வோம். நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளியாக தீர்க்கும் என்றால் தேவன் நம்முடைய இருதயத்திலையும் பெரியவராக இருந்து எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளி என்று தீர்க்காமல் இருந்தால் நாம் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருந்து அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்து அவருக்கு முன்பாக பிரியமானவர்களை செய்கிறபடியினால் எப்பொழுதும் நாம் கேட்டுக்கொள்கிறது எதுவோ நம்முடைய தேவனாலே நாம் பெற்றுக்கொள்கிறோம். சரிதானா? நம்முடைய இருதயத்துக்கு பதில் சொல்லணுங்க. என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு வாழ்க்கை தான் பார்த்துக்க. இந்த வாழ்க்கையில் மனசாட்சியில் மிக மிக முக்கியம் நிம்மதி பார்த்துக்குங்க. இந்த நிம்மதிக்காகத்தான் நிறைய பேர் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அருமையானவர்களை, மனமோன போக்கில் போய் அருமையானவர்களை கண்களில் பார்க்குற காரியங்கள்லாம் விழுந்து நம்முடைய மனசாட்சி நீங்கள் கூர்மையாக உடைச்சிட்டிங்கன்னா, நொறுக்கிட்டீங்கன்னா அப்புறம் நிம்மதியே கிடைக்காது. என் அன்பானவர்களே, நிறைய உதாரணங்கள் வச்சுருக்கேன், சொல்ல நேரில் ஷார்ட்டாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அவங்க கண்களில் தெரிந்த ஒரு சில நிகழ்வுக்கு அடிமை ஆனதுனால எப்போ போனாலும் வாங்குன்னு சொல்கிறவங்க கடைசியாக வாங்குன்னு சொல்லக்கூடாத அளவுக்கு அவங்க வீட்டில் போராட்டம் பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, கண்களின் விருப்பத்திற்கு செவி கொடுக்கறதுல கவனமாக இருப்போம். ஆண்டவர் உங்களோட இருந்து உங்களை நடத்துவாராக. உங்களுக்கு நான் செபிக்க விரும்புகிறேன். எங்கள் பரலோகத்தின் தந்தையே, உன் கண்களின் காட்சியிலேயும் உன் இருதயத்தின் விருப்பங்களிலே நட.
தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி என்று சொல்லி ஆண்டவரே பிரசங்கி 9வது அதிகாரத்தில் நாங்கள் வாசிக்கிற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுக்கென்று நீர் வைத்திருந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் தொடர்ந்து எங்களுக்குள்ளாக தங்கியிருக்கட்டும். 30, 60, 100மாய் பலன் கொடுக்கட்டும். ஆண்டவரே தகப்பனே, எங்களுடைய கண்களின் காரியங்களிலே நாங்கள் மிகவும் கவனமாய் இருக்கும்படி ஆண்டவரே, எது செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை ஆண்டவரே ஜெபத்தில் வைத்து பகுத்தறிந்து பரலோக தேவனுக்கு பிரியமானவர்களாய் வாழவும், எங்களுடைய இருதயத்தை எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியோடு தூய்மையாய் காத்துக்கொள்ளவும், எங்களுடைய மனசாட்சியிலே தெளிவாய் இருக்கவும் இயேசுவே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பேசிக்கொண்டே இருக்கிற ஆண்டவர், கேட்பதற்கு உம்முடைய பிள்ளைகள் இருக்கிற வரையிலேயும் நீர் பேசிக்கொண்டே இருக்கிற ஆண்டவர், இன்றைக்கு வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை கேட்கின்றோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதல் பராமரிப்பு ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலேயும் தங்கியிருப்பதாக. ஆமேன். இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் 600 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?
Nehemiah New Generation Partaker Movement NGPM, State Bank of India, account number 42178020 691, IFSC code SBIN0061767, Chennai Thiruvancheri branch. Salvation Mission Partaker Movement SMPM, Canara Bank, Selaiyur branch, account number 120034549490, IFSC code CNRP0005652. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.